Hi friends, welcome to Megala Designer. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் தோழிக்காக தான் இந்த வீடியோவில் அவங்க கேட்டிருந்த டவுட்டுக்காக பார்க்க போகிறோம். பிகினர்ஸ்க்கு வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தடுமாறுற இடம் வந்து ப்ளவுஸில் முக்கியமான இடம் வந்து இந்த கப் ஷேப் தான் அப்படின்னு சொல்லுவேன். இது சம்மந்தமாக தான் தோழியும் வந்து டவுட் கேட்டிருக்காங்க. கப் ஷேப்பில் வந்து டாட் எப்படி மார்க் பண்ணால் என்னென்ன பிரச்சனை வரும், எப்படி நம்ம மார்க் பண்ணால் பிரச்சனை இல்லாமல் கப் ஷேப் வந்து கரெக்டாக வரும் அப்படிங்கிறது முழு விளக்கத்தோடு இந்த வீடியோவில் பார்த்துடலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னதாக நம்மளுடைய சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கூடவே பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். நீங்கள் எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். நம்மளுடைய சேனலுடைய வீடியோஸை வந்து எல்லாத்தையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். எல்லா வீடியோஸுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வகையில் உங்களுக்கு பயன் உள்ளதாக தான் இருக்கும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். தோழி கேட்டிருந்த டவுட் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா முன்பக்கம் வந்து அழுங்கிய மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அழுங்கிய மாதிரி இருக்குது, அழுத்தின மாதிரி இருக்குது, கப் ஷேப் சரிஞ்ச மாதிரி இருக்குது அப்படின்னாலே என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா இந்த கப் ஷேப்பில் வர அந்த மூணு டாட் தான். இது சம்மந்தமாக நம்மளுடைய சேனலில் வந்து நிறைய வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். டவுட் இருக்கிறவங்க, நீங்கள் பிகினர்ஸாக இருக்கிறவங்க கண்டிப்பாக அந்த வீடியோஸ் எல்லாம் பாருங்கள், உங்களுக்கு நிறையா டிப்ஸ் வந்து கிடைக்கும். இப்போ வந்து தொடர்ச்சியாக நிறையா பிகினர்ஸ் கேட்குறது என்னன்னு பார்த்தீங்கன்னா கப் ஷேப் வந்து கரெக்டாகவே வரல, மீதி எல்லா இடம் நாங்கள் வந்து கரெக்டாக ஸ்டிச் பண்ணிடுறோம், கப் ஷேப்பில் தான் வந்து ஃபால்ட்டே வருது அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி ஸ்டிச் பண்ணி இப்போ வந்து ஒரு சில பேர் வந்து வீட்டில் இருந்துட்டு மற்ற கஸ்டமர்களுக்கு வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா கஸ்டமர் வந்து கம்ப்ளைண்ட்டாக சொல்கிறாங்க, கப் ஷேப் தூக்குன மாதிரி இருக்குது, இறங்குன மாதிரி இருக்குது, அழுத்தின மாதிரி இருக்குது, ஊக்கு மாட்ட முடியல, இந்த மாதிரி தொடர்ந்து பிரச்சனைகள். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் தெரிஞ்சிட்டீங்க அப்படின்னா கப் ஷேப்பில் வர்ற தொண்ணூறு பர்சன்டேஜ் தவறுகளை வந்து கரெக்ட் பண்ணிடலாம். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸுடைய முன்பாகத்தை வந்து ரெண்டு பக்கம், அதாவது ரெண்டு சைடு இருக்கிற இடத்த நான் வந்து வரைஞ்சிருக்கேன். இப்போது நம்ம வந்து ஒரு கஸ்டமருடைய அளவு எடுக்கிறோம் அல்லது நம்மக்கிட்ட அளவு ப்ளவுஸ் இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டாக நம்ம நோட் பண்ணுறது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஷோல்டர்லேருந்து லிப்பிள் பாயிண்ட் இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துக்கும் ஷோல்டர் இடத்துக்கும் எந்த அளவு டிஸ்டன்ஸ் இருக்குது, இந்த ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் போதுமானதாக இருக்கும். கப் ஷேப்பில் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் எந்த ஃபால்ட்டும் இல்லாமல் கரெக்டாக நம்ம வந்து மெஷர்மெண்ட் எடுக்கிறதுக்கு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ எடுத்துக்காட்டுக்கு வந்து ஒரு அளவு ப்ளவுஸில் என்னன்னு சொல்கிறேன் பார்த்துக்குங்க.
இப்போ இந்த அளவு ப்ளவுஸில் வந்து இந்த முன்பக்கம் இருக்கு இல்லைங்களா, இந்த ஷோல்டர்லேருந்து இந்த சென்டர் டாட் வந்து இந்த இடத்துல இருக்கு, முடியுது இல்லைங்களா. இந்த சென்டர் டாட்ல இருந்து இப்போ மூணு டாட்டுக்கும் உண்டான இடைவெளி வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நான் எடுத்திருக்கிற கஸ்டமருடைய ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பஸ்டுடைய சைஸ் வந்து அன்சைஸ் தான். இப்போ அன்சைஸ் அதே மாதிரி ப்ளவுஸுடைய அளவும் பார்த்தீங்க அப்படின்னா நாற்பது இன்ச்சு சைஸு. இப்போ நாற்பது இன்ச்சு சைஸ்காரங்களுக்கு வந்து இந்த கப்பு பாயிண்ட்டுடைய டிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு இன்ச் கேப்பில் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். இதை ஒன்று நோட் பண்ணிக்கிங்க. ரெண்டாவதாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இப்போ அளவு ப்ளவுஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் அளவு ப்ளவுஸாக இருந்தால் கூட நீங்கள் கரெக்டாக கவனிக்கிறதுக்காக நான் சொல்கிறேன். இப்போ பார்த்துட்டீங்க அப்படின்னா இப்போ மூணு பாயிண்ட்டுடைய இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துலையும் இந்த இடத்துலையும் இந்த இடத்துலையும் நமக்கு வந்து முடியுது. இந்த மூணு பாயிண்ட்டுக்கு உண்டான இடைவெளி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு இன்ச் வருது. இந்த ரெண்டு இன்ச் இந்த ரவுண்ட் இருக்கு இல்லைங்களா, அதாவது இப்படி வரும். இந்த வட்டத்துக்கு இந்த மூணு டாட்டுக்கு இடையிலான வட்டத்துக்கு நடுவில் வர்ற இடம் தான் பார்த்தீங்கன்னா லிப்பிள் பாயிண்ட்டு. இந்த லிப்பிள் பாயிண்ட்டுக்கும் இந்த சென்டர் ஷோல்டருடைய இடத்துக்கும் வந்து கரெக்டான அளவு இருக்கணும். இது வந்து நீங்கள் ப்ளவுஸில் எடுத்துட்டீங்கனாலும் ஓகே, அல்லது நீங்கள் கஸ்டமருக்கு வந்து நேரடி அளவு எடுக்கிறீங்க அப்படின்னா நம்ம ஷோல்டர்லேருந்து கரெக்டாக மிடில் செஸ்ட் வரைக்கும் டேப் வைப்போம் இல்லைங்களா. அப்போ வந்து அவங்களுக்கு இந்த லிப்பில் இடத்துல டேப் வரும்போது எந்த அளவு காட்டுதுங்கிறத கண்டிப்பாக நம்ம வந்து கவனிக்கணும். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் வந்து கஸ்டமருக்கு அளவு ப்ளவுஸ் வைக்கிறீங்க அல்லது நம்ம வந்து அளவு ப்ளவுஸில் அளவு எடுக்கிறோம் அப்படின்னா கரெக்டாக இந்த சென்டர் டாட்டுடைய ஸ்டிச்சிங்குடைய இடம் இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்த வந்து நீங்கள் இந்த மாதிரி இழுத்து பிடிச்சி இந்த டேப்பை வந்து வைக்கணும். இப்போ இழுத்து பிடிச்சி நீங்கள் டேப் வைக்கிறீங்க அப்படிங்கும்போது இது வந்து நாற்பது சைஸு நாற்பது சைஸ் அப்படிங்கும்போதே நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்துலேருந்து பத்தரை வந்து லிப்பிள் பாயிண்ட் வந்து நமக்கு வந்துடும். இது வந்து இப்போ ஸ்டிச்சிங்கோடைய ஆஃப் இன்ச் சேர்த்தணும் அப்படின்னா கரெக்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்தரை இன்ச்சில் இருக்குது. இந்த ஆஃப் இன்ச்சு ஸ்டிச்சிங் சேர்த்தாம வச்சோம் அப்படின்னா கரெக்டாக பத்து இன்ச்சில் வருது. சப்போஸ் நீங்கள் வந்து நாற்பது இன்ச்சு கம்மி, முப்பத்தி எட்டு, முப்பத்தி ஆறு, முப்பத்தி நாலு இந்த மாதிரி வரும்போது பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஆஃப் இன்ச் மேலே வந்து ஒம்பது இன்ச்லேருந்து ஒம்போதரை இன்ச்சுக்குள்ளே அவங்களுக்கு வந்து லிப்பிள் பாயிண்ட் வந்து இருக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு இன்ச்சு, முப்பது, இருபத்தி எட்டு இந்த சைஸ்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எட்டுலேருந்து எட்டரை ஒம்பது இன்ச்சு இந்த ஒரு இன்ச்சுக்குள்ளே இப்போது இருபத்தி எட்டு இன்ச் அப்படின்னா கரெக்டாக எட்டுலேருந்து எட்டரைக்குள்ளே அவங்களுக்கு வந்து லிப்பிள் பாயிண்ட்டுடைய சென்டர் டாட்டுடைய மேல் உயரம் வந்து நமக்கு இருக்கும். இதே முப்பது இன்ச் அப்படின்னா கண்டிப்பாக எட்டரை இன்ச்லேருந்து ஒம்பது இன்ச் வரைக்கும் நமக்கு வந்து லிப்பிள் பாயிண்ட்டுடைய இடம் வந்து இருக்கும். இது வந்து சைஸுக்கும் ஹைட்டுக்கும் தகுந்த மாதிரி ஒரு ஆஃப் இன்ச் ஒரு இன்ச் இந்த மாதிரி நமக்கு வந்து உயரம் வந்து மாறும். நீங்கள் வந்து கஸ்டமருக்கு அளவு எடுக்கிறீங்க, சப்போஸ் உங்களுக்கு கப் பாயிண்ட் வந்து தொடர்ந்து பிரச்சனை ஆகிட்டே இருக்குன்னா நீங்கள் ஒன்றுமே ஃபீல் பண்ணாதீங்க. கஸ்டமருடைய ஷோல்டர்லேருந்து கரெக்டாக இடுப்பு வரைக்கும் நீங்கள் வந்து ஸ்ட்ரைட்டாக இந்த மாதிரி டேப் வச்சிங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து கரெக்டாக லிப்பிள் பாயிண்ட் வந்து கரெக்டாக எட்டா எட்டரையா ஒம்போதா ஒம்போதரை பத்தா பத்தரையா அப்படிங்கிறது வந்து கரெக்டான இடத்துல இருக்கும் இந்த மாதிரி டேப்பு. அப்போ வந்து நீங்கள் அதை வந்து கணிச்சுக்குங்க. நீங்கள் ஒரு பேப்பர்லேயோ நோட்லேயோ வந்து மார்க் பண்ணிக்கிங்க. இப்படி மார்க் பண்ணுற அளவை எப்படி நம்ம வந்து கட்டிங் பண்ணும்போது மார்க் பண்ணணும் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ வந்து ப்ளவுஸுடைய முன்பாகத்தை இந்த மாதிரி நம்ம கட் பண்ணுறதுக்கு வரைஞ்சி மார்க் பண்ணுவோம் இல்லைங்களா. இந்த மார்க்கிங்கில் வந்து இப்போ லிப்பிள் பாயிண்ட் வந்து ஆஃப் இன்ச் கால் இன்ச் நீங்கள் எத்தனை இன்ச் ஷோல்டரில் அளவு ஸ்டிச்சுக்கு விடுவீங்களோ அந்த ஸ்டிச்சிலிருந்தே நம்ம வந்து ஸ்ட்ரெயிட்டாக கரெக்டாக இந்த சென்டர் டாட்டுடைய சென்டர் இடம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துக்கும் நேராக டேப்பவோ அல்லது ஸ்கேலையோ இந்த மாதிரி நீங்கள் வந்து ஸ்ட்ரெயிட்டாக இப்படி துணியில் வைக்கணும். வச்சுட்டு இப்போ கஸ்டமருடைய லிப்பிள் பாயிண்ட் வந்து எட்டு இன்ச்சா எட்டரை இன்ச்சா ஒம்பது இன்ச்சா அப்படிங்கிறத வந்து கணக்கு பண்ணிட்டு கரெக்டாக எத்தனை இன்ச்சில் நீங்கள் லிப்பிள் பாயிண்ட் வந்து மார்க் பண்ணீங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த இடத்த வந்து ஒரு டாட் கொடுத்துக்குங்க. அது வந்து கரெக்டாக நமக்கு வந்து சென்டர் இடத்துல வரணும். இந்த சென்டரில் கூட ஒரு சில பேர்த்துக்கு டவுட் வரலாம், ஃபால்ட்டு வரலாம். இந்த சென்டர் இடத்த கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன விஷயம்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் கஸ்டமருக்கு சுற்றளவு எடுக்கும்போது டேப்பை வச்சு நம்ம பிடிக்கும்போது ரெண்டு பஸ்ட்டுக்கும் இடையிலான கேப்பை வந்து நம்ம நோட் பண்ணலாம். அடுத்ததான் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த சப்போஸ் உங்ககிட்ட அளவு ப்ளவுஸ் இருக்குது அப்படின்னா இந்த சென்டர் டாட் முடிகிற இடம் இருக்கு இல்லைங்களா, இந்த இடத்துக்கும் இந்த ஊக்கு மாட்டுற இடத்துக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஸ்டிச்சிங்க்கு வந்து ஒரு கால் இன்ச் இருக்குது இல்லைங்களா, இந்த கால் இன்ச்சையும் நம்ம சேர்த்திட்டு எத்தனை இன்ச் இருக்குங்கிறத நம்ம வந்து டேப்பை வச்சு இப்படி மெஷர்மெண்ட் எடுத்துக்கணும். இப்போ இந்த சென்டர் டாட்டுடைய மெஷர்மெண்ட் எடுக்கிறோம் அப்படின்னா கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஸ்டிச்சோடு சேர்த்தும் போது நாலு இன்ச் வருது. இப்போ இந்த நாலு இன்ச்சில் வந்து இந்த மாதிரி இந்த சென்டர் லிப்பிள் பாயிண்ட்டுக்கு நேராக வந்து நாலு இன்ச் வருது அப்படின்னா அந்த நாலு இன்ச் எந்த இடத்துல வருதோ அந்த இடத்துல வந்து மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ இந்த டிராயிங்கில் வந்து ஒரு புரிதலுக்காக தான் நான் வந்து அளவுகள் இல்லாமல் சொல்கிறேன். இப்போ இந்த லிப்பிள் பாயிண்ட் வந்து நீங்கள் கரெக்டாக எட்டரை இன்ச்சா ஒம்பது இன்ச்சா ஒம்போதரையான்னு நம்ம வந்து மார்க் பண்ணிட்டோம் அப்படின்னா இப்போ நான் எடுத்திருக்கிற லிப்பிள் பாயிண்ட் வந்து ஒரு ஒம்பது இன்ச் அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ இந்த ஒம்பது இன்ச் ஷோல்டர்லேருந்து லிப்பிள் பாயிண்ட் வந்து ஒம்பது இன்ச் அப்படின்னா அளவான உடம்புக்காரங்க, அதாவது முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு முப்பத்தி ஆறு அப்படின்னா இந்த லிப்பிள் பாயிண்ட்லேருந்து ஒன்னே கால் இன்ச்லேருந்து ஒன்றரை இன்ச் வரைக்கும் இந்த மாதிரி நீங்கள் வந்து கேப் கொடுத்து மார்க் பண்ணலாம். இந்த கேப்ல இருந்து தான் இந்த சென்டர் டாட்டுடைய நீளம் வந்து எந்த அளவு வருதோ அந்த அளவு நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு அவங்களுடைய உடல் தோற்றத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு இன்ச், முக்கால் இன்ச், ஒன்றரை இன்ச், ஒன்னே கால் இன்ச் அப்படின்னு இந்த சென்டர் டாட்டுக்கு வந்து நீங்கள் மார்க் பண்ணணும். அதே மாதிரி கப்பு வந்து ஷார்ப்பாக வரணும், சப்புன மாதிரி இருக்கக்கூடாது, அழுத்தின மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னா இதுதான் மெயினான பாயிண்ட்டு. உங்களுக்கு அந்த மாதிரி மிஸ்டேக் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த சென்டர் பாயிண்ட்டுடைய அளவை வந்து அதிகப்படுத்திக்கிங்க. சப்போஸ் உங்களுக்கு வந்து பஸ்ட்டோட கப் ஷேப் அதிகமாக இருக்குது, தூக்குன மாதிரி ப்ளவுஸுக்கும் உடம்புக்கும் வந்து டச்சே இல்லாமல் ப்ளவுஸ் வந்து தூக்கிட்டு இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக இந்த சென்டர் டாட்டுடைய அளவுகள் வந்து கால் இன்ச் ஆஃப் இன்ச்சுன்னு உங்களுக்கு எத்தனை இன்ச்சுக்கு மேட்சிங் இல்லாமல் தூக்குன மாதிரி இருக்குதோ அத்தனை இன்ச்சுக்கு இந்த சென்டர் டாட்டுடைய அகலத்தை கம்மி பண்ணிடுங்க.
இப்போ அடுத்ததாக இந்த பஸ்ட்டில் இருந்து பஸ்ட்டுடைய லிப்பிள் பாயிண்ட்ல இருந்து நம்ம வந்து இப்போ ஒரு ஒன்றரை இன்ச் கேப்பில் வந்து நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் அப்படின்னா அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஊக்குப்பட்டி வருது இல்லைங்களா, இந்த இடத்துல இருந்து டாட் குறிக்கிறதுக்கு இந்த சென்டர் டாட்ல இருந்து இந்த மாதிரி கிராஸாக நீங்கள் வந்து அதே ஒன்றரை இன்ச்சுக்கு இப்படி மார்க் பண்ணுங்க. இந்த சென்டர் டாட்டுக்கும் இந்த சென்டர் டாட் சென்டர் டாட்டுக்கும் ஊக்குப்பட்டியிலிருந்து வர்ற டாட்டுக்கும் இடைவெளியான டிஸ்டன்ஸ் வந்து இந்த அளவு வந்து கண்டிப்பாக அதே ஒன்றரை இன்ச்சுடைய கேப் இருக்கணும். இந்த ஒன்றரை இன்ச்சுக்கு இப்படி மார்க் பண்ணி கால் இன்ச்சா ஆஃப் இன்ச்சா அப்படிங்கிறது உடல் தோற்றத்துக்கு தகுந்த மாதிரி டக்கு பிடிக்கிறத நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கிங்க. அடுத்ததாக இந்த சென்டர் டாட்ல இருந்து இதே ஒன்றரை இன்ச் கேப்பில் வந்து ஆம் சைடில் வர இடத்துக்கு டாட்டை வந்து இப்படி நம்ம மார்க் பண்ணணும். மார்க் பண்ணினதுக்கு பிறகு ஆம் பகுதியுடைய இடத்துல வந்து கரெக்டாக ஒரு ஆஃப் இன்ச் அல்லது கால் இன்ச்சுக்கு இந்த டாட் பிடிக்கிறதுக்கு மார்க் பண்ணிக்கிங்க. இந்த மூணு அளவுகளும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக இந்த வட்டத்தில் வர்றது தான் நமக்கு ஒன்னே கால் இன்ச், ஒன்றரை இன்ச், ரெண்டு இன்ச் அப்படிங்கிற மாதிரி லிப்பிள் பாயிண்ட்டை சுற்றி இந்த கேப் கொடுக்குறோம் அப்படின்னா தான் நமக்கு வந்து பஸ்டுடைய அளவுக்கும் கப் ஷேப்புடைய அளவுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கச்சிதமாக இருக்கும். உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே வராது. அப்போ வந்து கப் ஷேப் வந்து சரியான அளவில் நீங்கள் மார்க் பண்ணணும் அப்படின்னா நமக்கு என்ன அளவு தெரிஞ்சிருக்கணும்னு நினைக்கிறீங்க? கண்டிப்பாக இந்த ஷோல்டர்லேருந்து இந்த லிப்பிளுடைய பாயிண்ட் தான் நமக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். இது ஒன்று தெரிஞ்சிட்டிங்க அப்படின்னா இதை சுற்றியான ட இடம் லிப்பிள் பாயிண்ட்டோடைய சுற்றி வர இடத்த வந்து ஒன்னே கால் இன்ச்சு, ஒன்றரை இன்ச், அதாவது இதே வந்து நீங்கள் ரொம்ப பக்கமாக டாட் குறிச்சிட்டிங்க, ஒரு இன்ச் முக்கால் இன்ச்சு அந்த மாதிரி கூர்மையாக பிடிச்சிட்டிங்க அப்படின்னா கப் ஷேப் வந்து ஷார்ப்பாக வந்துடும். அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமைப்பாக இருக்காது. ஒரு இன்ச் ஒன்னே கால் இன்ச்சுக்கு மேலே, இதே வந்து நாற்பது இன்ச் நாற்பத்தி ரெண்டு முப்பத்தி எட்டுக்கு மேலே போகுது அப்படின்னாலே ஒன்னே முக்கால் இன்ச்லேருந்து ரெண்டு இன்ச் கேப் வந்து நீங்கள் விட்டீங்க அப்படின்னா தான் இந்த ஷேப் வந்து உடல் தோற்றத்துக்கும் ப்ளவுஸுடைய முன்பாகத்துக்கும் கரெக்டான ஷேப்பில் இருக்கும். இப்போ வந்து ஃபால்ட்டாக நீங்கள் எப்படி மார்க் பண்ணியிருந்தால் உங்களுக்கு வந்து கப் ஷேப் வந்து ஃபால்ட்டாக வரும் அப்படிங்கிறத இந்த பிக்சரில் சொல்கிறேன். இப்போ வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து நம்ம சென்டர் டாட் தான் மார்க் பண்ணுவோம் இல்லைங்களா. இங்கேருந்து உயரம் வந்து ரெண்டரை இன்ச் மூணு இன்ச் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து ஒரு உயரத்தை மார்க் பண்ணுறோம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஊக்குப்பட்டியிலேருந்து வர்ற இடத்த வந்து ஒரு சில பேர் இந்த டிஸ்டன்ஸுடைய அளவு வச்சு மார்க் பண்ணுவாங்க. ஒரு சில பேர் வந்து மூணு டாட் நம்ம பிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி பிடிச்சிருவாங்க. அதே மாதிரி இந்த இடத்துல நான் நிறைய பேர்த்துடைய அளவு பிளவுஸில் பார்த்துருக்கேன். இந்த ஆம் பகுதியிலேருந்து வரும் பார்த்தீங்களா, ஒன்று அந்த ஆம் பகுதியிலேருந்து வர்ற டாட் வந்து சென்டர் டாட்டுடைய பக்கம் வரைக்கும் வந்துடும். இல்லை அப்படின்னா நமக்கு வந்து கால்வாசிலே நின்றும். இந்த ரெண்டு ஃபால்ட்டு நமக்கு பண்ணுறதுனால கப் ஷேப்பில் வரும் பாருங்க பிரச்சனை, நிறைய பிரச்சனை வருங்க. அங்கே இழுத்து பிடிக்குதும்பாங்க, பஸ்ட்டை அழுத்திட்டு இருக்கு அப்படிம்பாங்க, பாயிண்டே இல்லாமல் தோசை மாதிரி இருக்கும்பாங்க. ஆனால் இப்போது ஸ்டிச்சிங் தெரிஞ்சிருக்கிறனால என்ன பிரச்சனை வருதுங்கிறதுனா வருது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இதே வந்து கஸ்டமருக்கு கண்டிப்பாக தெரியாது. ஒரு சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த மிஸ்டேக்கு சொல்லக்கூட தெரியாமல் தயங்குவாங்க, என்னமோ மாதிரி இருக்குது என்னமோ மாதிரி இருக்குது அப்படின்ட்டு. இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா, நீங்கள் ப்ளவுஸை போட்டு காட்டுங்க, நானே கண்டுபிடிக்கிறேன் அப்படின்ட்டு நான் வந்து தெளிவாகவே சொல்லிடுவேன். மேம் உங்களுக்கு வந்து இந்தந்த மாதிரி இருக்குது அப்படின்னா அவங்க ஆச்சரியப்படுவாங்க. ஆமாம் மேம் எனக்கு இது சொல்ல தெரியல, ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி தான் எனக்கு ப்ளவுஸ் போட்டால் இந்த ஃபீலிங்ஸில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஸ்டிச் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து அந்த மிஸ்டேக் இல்லாமல் சரியாக ஸ்டிச் பண்ணி தர்றோம். இப்போ நம்ம சரியாக ஸ்டிச் பண்ணுறோம் அப்படிங்கும்போது நமக்கு வந்து இந்த அளவுகள் வந்து முக்கியமாக வேணும். இப்போது நம்ம வந்து குத்து மதிப்பாக இந்த மாதிரி ஒரு ஷேப்பே இல்லாமல் கொடுக்குறோம் அப்படிங்கும்போது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, இந்த லிப்பிளுடைய பாயிண்ட்டே நமக்கு தெரியாமல் இப்போ ப்ளவுஸுடைய லிப்பிள் பாயிண்ட் வந்து நமக்கு இந்த இடத்துல தான் வரும். இப்போ இந்த இடத்துல இருந்து இந்த மூணு பாயிண்ட்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இன்ச்சு கேப்லையும் இருக்கலாம், ரெண்டு இன்ச்சு கேப்லையும் இருக்கலாம், மூணு இன்ச்சு கேப்லையும் இருக்கலாம். இந்த லிப்பிள் பாயிண்ட் ரொம்ப மேலேயும் இந்த சென்டர் பாயிண்ட் வந்து ரொம்ப கீழேயும் இருக்குது அப்படின்னா என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா அழுத்திக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி கப் ஷேப்பே நமக்கு இல்லாமல் பஸ்ட்டை போட்டு அழுத்திட்டு கப் ஷேப் என்னமோ ஒரு மாடலில் இருக்கும். அடுத்ததான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சென்டர் லிப்பிள் பாயிண்ட்டுக்கு பக்கம் வரைக்கும் நம்ம வந்து இப்படி இந்த மாதிரி சென்டர் டாட்டோடைய உயரத்தை நம்ம பிடிச்சிட்டோம் அப்படின்னா என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த ப்ளவுஸுடைய ஆம் பகுதியிலிருந்து ஊக்கு போடுற இடம் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அழுத்திக்கிட்டு ஃப்ளாட்டான அமைப்பில் வந்துடும். அதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கப் ஷேப்புக்கு அமைப்பாகவே இருக்காது. இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா சென்டர் லிப்பிள் பாயிண்ட்டை விட ரொம்ப டிஸ்டன்ஸில் மூணு இன்ச் நாலு இன்ச் டிஸ்டன்ஸில் வந்து சின்ன சின்ன டாட்டுகளாக நம்ம பிடிச்சிருக்கோம் அப்படின்னாலும் நம்ம வந்து பாவாடை சட்டை குழந்தைகளுக்கு போடுவோம் இல்லைங்களா, அந்த ஃபீலிங்ஸில் தான் ப்ளவுஸ் வந்து இருக்கும். கப் ஷேப்புங்கிறதே இருக்காது. அதனால் கப் ஷேப்பில் வர்ற பிரச்சனைகள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம லிப்பிள் பாயிண்ட்டை வந்து கணக்கு பண்ணாமல் மூணு பாயிண்ட்டோடைய அளவுகள் எடுத்து ஸ்டிச் பண்ணும்போது தான் நமக்கு இந்த பிரச்சனைகள் எல்லாமே வரும். இப்போ இந்த விளக்கத்தில் வந்து உங்களுக்கு நிறைய விஷயம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சப்போஸ் இந்த வீடியோவில் ஏதாவது உங்களுக்கு வந்து இன்னும் வந்து உங்களுக்கு டவுட்டாக இருக்குது, புரியல அப்படின்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.